ஹாய் கைஸ், இன்னைக்கு இந்த வீடியோவில் சவுதி அரேபியாவில் நர்சிங் ஒர்க்குக்கு வரணும்னு ஆசைப்படுற ஆண்கள் பெண்கள் தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை இந்த வீடியோவில் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். சவுதி அரேபியா பொறுத்தளவு நர்சிங் ஒர்க் வரணும் அப்படின்னா நீங்கள் வந்து ப்ரோமெட்ரிக் எக்ஸாம் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். இந்த ப்ரோமெட்ரிக் எக்ஸாம் எப்படி நம்ம எழுதணும் ப்ரோ, எங்கே எழுதணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்கு வந்து ரெண்டு விதமாக இருக்குது. ஒன்று வந்து நம்ம இந்தியாவிலே நம்ம கம்ப்ளீட் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா நீங்கள் சவுதி அரேபியா வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணலாம். பட் என்னை பொறுத்தளவு என்னோட ஒப்பீனியன் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து இந்தியாவில் கம்ப்ளீட் பண்ணிட்டு வரது தான் உங்களுக்கு பெஸ்ட்டுன்னு நான் சொல்வேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இந்தியாவில் வந்து ப்ரோமெட்ரிக் எக்ஸாம் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து லைசன்ஸ் கொடுத்துருவாங்க. ஸோ அப்படி கொடுத்த லைசன்ஸ் வச்சுக்கிட்டு உங்களுக்கு எந்த ஜாப் ஆஃபர் வந்தாலும் சவுதி அரேபியாவில் நர்சிங் ஒர்க்குக்கு நீங்கள் வந்து டேரெக்டாகவே இன்டர்வியூ எடுத்து நீங்கள் டேரெக்டாக வந்துட முடியும். பட் சில ஏஜென்சி வந்து இதை சொல்ல மாட்டாங்க. சில ஏஜென்சி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி இன்டர்வியூ அட்டன் பண்ண போகிற பொண்ணுங்க இல்லை பசங்க யாராக இருந்தாலுமே நீங்கள் வந்து சவுதி அரேபியாவில் போய் நீங்கள் ப்ரோமெட்ரிக் எக்ஸாம் எழுதுங்க, உங்களுக்கு நல்ல வேகன்சி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அதோட நீங்கள் இந்தியாவில் முடிச்சுட்டு வந்தீங்கன்னா தான் உங்களுக்கு நல்ல பேக்கேஜ் இங்கே கிடைக்கும். இப்போ இந்தியாவில் எப்படி ப்ரோமெட்ரிக் எக்ஸாம் கம்ப்ளீட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்குன்னு சில ஏஜென்சி கன்சல்டன்சினா இருக்குது. ஸோ நீங்கள் அவங்கள கான்டெக்ட் பண்ணிங்கனாலே போதும், அவங்களே அதுக்கான டேட் எல்லாமே ஃபில் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் அந்த டேட்டில் வந்து உங்களோட எக்ஸாமை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணி இது பண்ணிடலாம். ஸோ நீங்கள் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணிங்கன்னா மினிமம் உங்களுக்கு 2 to 3 மாதம் உங்களுக்கு டைம் இருக்கும். அந்த 3 மாதத்தில் உங்களோட ஸ்டடியை நீங்கள் கொஞ்சம் பில்ட் பண்ணிவிட்டு நீங்கள் எக்ஸாம் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் பாஸ் ஆகலாம். பட் சில ஏஜென்சி அதை சொல்ல மாட்டாங்க. அதுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே டேரெக்டாக அனுப்பி விட்டுட்டு நீங்கள் சவுதியில் போய் எழுதுங்க, அதுதான் உங்களுக்கு பெரிய சாய்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதை நம்பவே நம்பாதீங்க. ஏன்னா இங்கே வந்து நிறைய வேகன்சிஸ் இருக்குது. ஆனால் வந்து லைசன்ஸ் இருந்தால் மட்டும் தான் நிறைய ஒர்க்குக்கு நிறைய ஜாப் ஆஃபர் பண்ணுறாங்க. சில ஹாஸ்பிட்டல்ஸ் மட்டும் தான் இங்கே வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு டேட் ஃபிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி ப்ரோமேட்ரிக் எக்ஸாமுக்கு டேட் கொடுக்குறாங்க. பட் இந்த எக்ஸாம் வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்குதுன்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி இங்கே வந்து எழுதுகிற எக்ஸாமும் ஒரு 3 வாட்டி தான் எழுத முடியும். ஃபஸ்ட் அட்டம்ப்ட்டில் நம்ம ஃபெயில் ஆகிட்டோம் அப்படின்னா ஒரு வாரத்தில் இன்னொரு அட்டம்ப்ட், அதுக்கடுத்து இன்னொரு வாரத்தில் இன்னொரு அட்டம்ப்ட், இந்த மூணுலேயும் ஃபெயில் ஆகிட்டிங்கன்னா அடுத்த ஒரு 10 நாளே நம்மளை ஊருக்கு அனுப்பிவிட்ருவாங்க. ஸோ வந்து உங்களுக்கு வேலை இல்லாமல் தான் இருக்கும். இதுக்கு நீங்கள் நம்ம ஊரில் எழுதிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பேக்கேஜோட ஆஃபர்ஸ் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு ஏஜென்சியை போகிறீங்க, அவங்க வந்து இந்த மாதிரி ஜாப் ஆஃபர் இருக்குது, சூப்பராக இருக்குது, நீங்கள் விட்றாதீங்க அப்படின்னு உங்களை மைண்ட் வாஷ் பண்ண தான் பார்ப்பாங்க. பட் நீங்கள் அதை கேர் பண்ணவே பண்ணாதீங்க. நீங்கள் எக்ஸாம் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா சவுதி அரேபியாவை பொறுத்தளவு நிறைய நர்சிங்க்கு வேகன்சி இருக்குது. ஸோ நீங்கள் வந்து எக்ஸாம் கம்ப்ளீட் பண்ணிட்டு உங்களோட ப்ராப்பர் லைசன்ஸோட நீங்கள் சவுதி அரேபியாவுக்கு ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒர்க்கு கண்டிப்பாகவே இருக்குது. பட் இது சவுதி அரேபியாவுக்கு மட்டும்தான். இதே மாதிரி குவைத், கத்தார், துபாய் இவங்களுக்குனா வேறு வேறு சிஸ்டம் இருக்குது. ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க எந்த கண்ட்ரி போகிறது அப்படிங்கிறத. நீங்கள் சவுதி அரேபியா தான் போகிறது அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ப்ரோமேட்ரிக் எக்ஸாம் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கனாலே போதும், உங்களை தேடி நிறைய வேகன்சிஸ் வரும். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். டாட்டா.